ஆண்டவரும் அருமை இரட்சகருமாய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் நாம் வாசிக்கும்படியாக தெரிந்து கொண்ட வேத பகுதி 2 சாமுவேல் 16ஆம் அதிகாரம் 31வது வசனம். அப்சலோமோடே கட்டுப்பாடு பண்ணினவர்களுடன் அகித்தோப்பேலும் சேர்ந்திருக்கிறான் என்று தாவீதுக்கு அறிவிக்கப்பட்ட போது தாவீது, கர்த்தாவே, அகித்தோப்பேலின் ஆலோசனையை பைத்தியமாக்கி விடுவீராக என்றான். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இங்கே நாம் வாசிக்கிறோம், அப்சலோம் தன் தகப்பனாகிய தாவீதுக்கு விரோதமாய் கூட்டம் கூடுகிறதை நம்மால் வாசிக்க முடிகிறது. 15ஆம் அதிகாரத்துல நீங்க வாசிப்பீங்கன்னு சொன்னா, பட்டணத்து வாசல்ல அப்சலோம் உட்கார்ந்து ராஜாவின் இடத்துல நியாயம் விசாரிக்க போகிற ஒவ்வொரு ஜனங்களையும் அவன் தோழமை பண்ணினவனாய் தோள் மேல கை போட்டு கை கொடுத்து அவங்கள ரொம்ப அன்பா விசாரிக்கிறவனை போல, ராஜாவின் இடத்துல போனீங்கன்னா இதுக்கு இந்த காரியம் நிறைவேறாது, நான் உங்களுக்கு இதுக்கு நியாயம் சொல்லுகிறேன் அப்படின்னு சொல்லி அவர்களை தன் பக்கமாய் வசப்படுத்தி கொள்ளுகிறதை பார்க்க முடிகிறது. இதனால ஒரு கூட்ட ஜனங்கள் தாவீதை விட்டு அப்சலோமோடு இணைந்து கொள்ளுகிறார்கள். இப்படி அப்சலோம் கட்டுப்பாடு பண்ணினதுனாலே ஒரு கூட்ட ஜனங்கள் அவன் பக்கமாய் திரும்பினது மாத்திரமல்ல, தாவீதின் ஆலோசனைக்காரனாய் இருந்த அகித்தோப்பேலும் அப்சலோமோட கூடிக்கொண்டான். இந்த வார்த்தையை தாவீது கேள்விப்பட்ட உடனே அவனுக்கு மிகவும் வேதனையா இருக்கிறது. உடனே தன் தேவனாகிய கர்த்தரிடத்துல ஒரு விண்ணப்பம் பண்ணுகிறான். கர்த்தாவே, அகித்தோப்பேலின் ஆலோசனையை பைத்தியமாக்கி விடுவீராக என்று விண்ணப்பிக்கிறான். ஏன் அப்படி விண்ணப்பிக்க வேண்டும்? 16ஆம் அதிகாரம் 23ஆம் வசனத்துல எப்படி வாசிக்கிறோம், அந்நாட்களில் அகித்தோப்பேல் சொல்லும் ஆலோசனை தேவனுடைய வாக்கை போல இருந்தது. அப்படி அகித்தோப்பேலின் ஆலோசனை எல்லாம் தாவீதுக்கும் இருந்தது. தாவீதுக்கு அகித்தோப்பேலின் ஆலோசனை தேவனுடைய வாக்கு போல இருந்துச்சாம். என்ன ஆலோசனை கேட்கனாலும் முதலாவது கர்த்தரிடத்துல கேட்கறது மாத்திரமல்ல, அகித்தோப்பேலின் ஆலோசனையும் அவன் கேட்கிறவனாய் இருந்தான். அதனாலதான் அகித்தோப்பேலின் ஆலோசனையை பைத்தியமாக்கி விடுவீராக என்று அங்கே விண்ணப்பிக்கிறதை பார்க்கிறோம். அதே போல கர்த்தர் அங்கே அகித்தோப்பேலின் ஆலோசனையை அபத்தமாக்கி போடுகிறதே நாம் அங்கே பார்க்க முடிகிறது. பிரியமானவர்களே, அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, ஒருவேளை இன்னைக்கும் கூட உங்களுக்கு விரோதமாய், ஒருவேளை உங்களுடைய ஊழியத்துக்கு விரோதமாக கூட இருக்கலாம், உங்க தொழிலுக்கு விரோதமாய் கூட இருக்கலாம், உங்க படிப்பு காரியங்களுக்கு விரோதமாய் கூட ஒரு கூட்டம் உங்களுக்கு விரோதமாய் ஆலோசனை பண்ணி கொண்டிருக்கலாம். அப்படி ஆலோசனை பண்ணுகிற அந்த கூட்டத்தின் ஆலோசனையை கர்த்தர் இந்த நாளிலே அபத்தமாக்கி போடுவாராக, பைத்தியமாக்கி போடுவாராக. ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் 54ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்துல நாம் இப்படி வாசிக்கிறோம், உனக்கு விரோதமாய் அவர்கள் கூட்டம் கூடினால் அது என்னாலே கூடுகிற கூட்டம் அல்ல, அவர்கள் எல்லாரும் உன் பட்சத்தில் வருவார்கள் என்று வாசிக்கிறோம். அருமையான தேவ பிள்ளைகளை, ஒருவேளை இந்த அகித்தோப்பேலின் ஆலோசனையை போல கர்த்தர் அப்படி கூட்டம் கூடி ஆலோசனை பண்ணுகிறவர்களுடைய ஆலோசனையை ஒன்று ஒன்றுமில்லாமல் போக பண்ணுவார். ரெண்டாவது, அவர்கள் எல்லாரும் உங்கள் தயவை நாடி வணங்குகிற அளவுக்கு கர்த்தர் உங்கள் பட்சத்தில் கொண்டு வருவார். பிரியமானவர்களே, அதே போலதான் ஈசாக்குக்கு விரோதமாய் ஒரு கூட்டம் எழும்பினது. ஆதியாகமத்தின் புஸ்தகம் 26ஆம் அதிகாரத்தில் நீங்கள் வாசித்து பார்ப்பீர்களேயானால், அவன் ஐஸ்வர்யவானாகி வர வர விருத்தி அடைகிறதை கண்ட பெலிஸ்தியர் அவன் மேல் பொறாமை கொண்டு அவன் தோண்டுகிறதான அந்த துறவை தூர்த்து போடுகிறதை பார்க்க முடிகிறது. ஆனா நீங்க மறுபடி மறுபடி பார்த்தீங்கன்னா, அவன் அவ்விடத்தை விட்டு வேறொரு துறவை தோண்டினான், அவன் அவ்விடத்தை விட்டு வேறொரு துறவை தோண்டினான் என்று நாம் அங்கே பார்க்க முடிகிறது. அவர்களோடு அவன் வாக்குவாதம் பண்ணவில்லை. இதை அறிந்ததான கர்த்தர் அவன் பழுகும்படியாக ஒரு ரெகோபோத்தை, ஒரு இடத்தை அவனுக்காக உண்டாக்குகிறார். இதை அறிந்த ஜனங்கள் அதற்கு பிற்பாடு அவனோடு வாக்குவாதம் பண்ணவில்லை, அவனுக்கு விரோதமாய் கூட்டம் கூடவில்லை. காரணம் என்ன? எப்படி ஆனாலும் கர்த்தர் அவனை ஆசீர்வதிக்கிறது நிச்சயம் என்பதை அறிந்ததான ஜனங்கள் அவனோடு கூட ஆணையிடும்படியாய் வருகிறதை நாம் அங்கே பார்க்க முடிகிறது. அங்கே அபிமெலேக்கும் அவனுடைய தோழர்களும் இன்னும் பெலிஸ்தியர் எல்லாரும் அவனோடு கூட வந்து சொல்கிறார், நீ கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவராமே, தேவன் உம்மோடு இருக்கிறார் என்பதை நாங்கள் அறிந்து உம்மோடு கூட ஆணையிடும்படி வந்தோம் என்று சொல்லுகிறதை நாம் அங்கே பார்க்க முடிகிறது. பிரியமானவர்களே, ஒருவேளை உங்களுக்கு விரோதமாய் கூட்டம் கூடுகிற அந்த ஆலோசனையை ஒன்று கர்த்தர் அபத்தமாக்கி போடுவார், இல்லாவிட்டால் அவர்கள் உங்களோடு சமாதானமாகும்படி கர்த்தர் செய்வார். பிரியமானவர்களே, அது ஒன்றுமில்லாமல் போக செய்கிறது மாத்திரமல்ல, அவர்கள் உங்களோடு ஆணையிடும்படியாய், உடன்படிக்கை செய்யும்படியாய், சமாதான உடன்படிக்கை செய்யும்படியாய் வருகிறதை நாம் பார்க்க முடிகிறது. பிரியமானவர்களே, இதே போலதான் நியாயாதிபதிகள் புஸ்தகத்திலே நாம் யெப்தாவை குறித்து வாசிக்கும் பொழுது, யெப்தாவை வேசியின் மகன் என்று சொல்லி அவனுடைய சகோதரர்கள் ஜனங்கள் எல்லாருமே துரத்தி விடுகிறதை பார்க்கிறோம். கடைசியில நீங்க பார்த்தீங்கன்னா யெப்தாவின் மூலமாகத்தான் யுத்தத்திலே ஜெயம் நமக்கு கிடைக்கும் என்று சொல்லி எல்லாரும் அவனோடு கூட கூடிக்கொள்ளுகிறதை நாம் அங்கே பார்க்க முடிகிறது. பிரியமானவர்களே, ஒருவேளை இன்றைக்கு மற்ற மனிதர்களுடைய ஆலோசனையினால துரத்தப்பட்ட நிலைமையில, தனிமைப்படுத்தப்பட்ட நிலைமையில நீங்க தாவீதை போல காணப்படுவீர்களே, ஆனால் கர்த்தர் உங்க பட்சத்தில் இருக்கிறார். மனுஷன் எனக்கு என்ன செய்வான்? நிச்சயமாகவே கர்த்தர் உங்க பக்கத்தில் இருக்கிறார். எல்லாரும் உங்க பட்சத்துல வரும்படி கர்த்தர் செய்வார். உங்களுக்கு விரோதமா எழும்புகிற ஆலோசனையை ஒன்றுமில்லாமல் போக செய்வாராக. ஜெபிப்போமா? அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. தகப்பனே, நீர் எங்களோடு பேசின நல்ல வார்த்தைக்காய் உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தரின் பட்சத்தில் இருக்கிறார், நான் பயப்படேன், மனுஷன் எனக்கு என்ன செய்வான்? தகப்பனே, இந்த வார்த்தையின்படியா அகித்தோப்பேலின் ஆலோசனையை பைத்தியமாக்கி போட்ட கர்த்தர் எங்களுக்கு விரோதமாய், எங்களுடைய காரியங்களுக்கு விரோதமாய் எழும்புகிற ஒவ்வொரு ஜனங்களுடைய ஆலோசனையும் ஒன்றுமில்லாமல் போக பண்ணுவீராக. ஆண்டவரே, ஒருவேளை கர்த்தர் எங்களோடு இருக்கிறதை அவர்கள் அறிவார்களே ஆனால் எங்களோடு கூடிக்கொள்ளத்தக்கதாய் சமாதானம் பண்ணத்தக்கதான ஒரு வாசலை திறந்து தரும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, இந்த சூழ்நிலையில யாராவது கடந்து போவார்களே ஆனால் அவர்களுக்கு விரோதமாய் எழும்புகிற எல்லா ஆலோசனையும் ஒன்றுமில்லாமல் போக செய்வீராக. உனக்கு விரோதமாய் எழும்புகிற எந்த ஆயுதமும் வாய்க்காதே போம் என்று சொன்ன கர்த்தர் ஆண்டவரே, அது ஊழியக்காரர்களுடைய சுதந்திரமும் என்னால் உண்டான நீதியுமாய் இருக்கிறது என்று சொல்லியிருக்கீங்களே ஆண்டவரே தகப்பனே, அந்த சுதந்திரத்தை கர்த்தர் நீங்க காப்பாற்றுவீராக. உம்முடைய கரங்களில் தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.